வணக்கம். 2015இல் அமெரிக்கா சேர்ந்த இளைஞர் நார்த் கொரியாவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அப்படி போனப்போ அவர் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்தது. அப்படி என்ன நடந்தது நார்த் கொரியாவில் அப்படின்னு தான் இந்த நம்ம வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். 2015 ஓட்டோ அப்படின்ற ஒரு அமெரிக்கா சேர்ந்த இளைஞர் அவரோட ஸ்கூல்ஸை முடிக்கிறார். ஸ்கூலை முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார். அப்படி ஆசைப்பட்டு அவர் போய் படிச்சது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாங்காங். ஹாங்காங்கில் போய் அவர் காலேஜ் ஜாயின் பண்ணுறாரு. அங்கே ஜாயின் பண்ணி அந்த காலேஜில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது என்னென்னா நார்த் கொரியாவை போய் சுற்றி பார்க்குற வாய்ப்பு. அந்த வாய்ப்பு அவ்வளோ அசால்ட்டாக யாருக்குமே கிடைக்காது. ஸோ அந்த வாய்ப்பு அவர் கிடைச்சதுனால இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும், நார்த் கொரியா நம்ம போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாரு. ஸோ அவரும் அவர் மாதிரி அமெரிக்கா சேர்ந்து ஒரு 10 பேரும் சேர்ந்து அமெரிக்கா நாட்டுக்கு டூர் போகிறாங்க. ஸோ ஒரு டூர் ஏஜென்சி மூலியமாக தான் அவங்க டூர் போகிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 10 பேர் சேர்ந்து North Korea tour போகிறாங்க. North Korea tour போயிட்டு அங்கே லேண்ட் ஆகிறாங்க. இவங்களோட பிளான் பார்த்திங்கன்னா மொத்தம் 6 நாள் பயணம். அதாவது டிசம்பர் 25லேருந்து ஜனவரி 1ஆம் தேதி முடிச்சு ஜனவரி 2ஆம் தேதி வந்து இவங்க ஹாங்காங் ரிட்டர்ன் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி போகிறாங்க. டிசம்பர் 25 இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த நார்த் கொரியாவோட தலைநகரமான பியாங்யாங் அப்படின்ற சிட்டி, அந்த சிட்டியில் போய் லேண்ட் ஆகுறாங்க. அங்கே ஹோட்டலில் தங்க போகிறாங்க. அந்த ஹோட்டலில் என்ன பிரச்சனைனா அதில் 5th floor அப்படின்றது கிடையவே கிடையாது. அந்த 5th floor அப்படின்றது கிடையாது அப்படின்னா அந்த லிஃப்ட்டில் கூட அந்த 5th floor அப்படின்ற பட்டன் இருக்காது. 1 2 3 4 அடுத்து 6 அப்படி தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு மர்மமான அந்த ஃப்ளோர். இவர் போனோன்னா இவர் என்ன நினைக்கிறாருன்னா அந்த ஃப்ளோரில் போயிட்டு நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்றாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இவர் ஃபஸ்ட் நாள் போகிறாரு, அங்கே இறங்குறாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து மற்ற இடங்கள்லாம் சுற்றி பார்க்குறாங்க, அந்த ஊரை சுற்றி பார்க்குறாங்க, அந்த ஊர் மக்களோடு சேர்ந்து விளையாடுறாங்க. அது பனிக்காலம் அப்படின்றதுனால அந்த ஊர் ஃபுல்லாக பனி பொழிவு இருக்குது. ஸோ அந்த பனியில் வந்து ஸ்னோ பால்ஸ்லாம் எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு விளையாடுறாங்க. இப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. என்ஜாய் பண்ணி முடிச்ச உடனே இந்த 5 நாள் டூர் முடிவுக்கு வருது. கடைசியாக டிசம்பர் 31 நியூ இயர் நைட் அங்கே கொண்டாடுறாங்க. கொண்டாடி முடிச்சுட்டு ஜனவரி 1ஆம் தேதி இவங்க ஈவினிங் ரிட்டர்ன் ஹாங்காங் கிளம்புற மாதிரி பிளான். ஸோ டிசம்பர் 31 நைட் என்ன நடக்குதுன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது இவர் சைலண்ட்டாக அந்த 5th ஃப்ளோருக்கு கிளம்பி போகிறார். அங்கே போயிட்டு 5th ஃப்ளோரை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எதுவும் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக இவர் பாட்டு கிளம்பி எல்லோரும் சேர்ந்து ஊருக்கு போகலான்னு கிளம்புறாங்க. கிளம்பி ஏர்போர்ட் வந்த பிறகு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒரு காத்துருந்தது. அது என்னென்னா ஏர்போர்ட்டில் செக்கிங்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஃப்ளைட் ஏற உள்ளே போகும்போது இவர் கூட வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் உள்ளே போகிறாங்க. இவர் போகும்போது இவர் பின்னாடி இருந்து 2 போலீஸ் முதல்ல தட்டுறாங்க, தட்டி கூப்பிட்றாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அந்த டூரிஸ்ட் ஏஜென்சி என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு எதுவும் மெடிக்கல் இஷ்யூ இருக்கும், அதாவது நான் ஒரு 2-3 நாள் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப வந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போயிடுறாங்க. இவர் அங்கேயே ஸ்டே பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு நாளாவது, 2 நாளாவது, 3 நாளாவது, 4 நாளாவது யாருக்கும் என்ன நடந்ததுன்னு புரிய வரல. அதுக்கப்புறம் கொரியா நியூஸ் மூலியமாக ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா இவர் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் யாரும் சொல்ல, இவர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு மட்டும் நியூஸ் வருது. அது வந்த பிறகு தான் அந்த டூரிஸ்ட் கம்பெனிக்கும் தெரியுது அமெரிக்காவில் இருக்க அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியுது. ஸோ இது வந்தோடனே அங்கே இருக்க அமெரிக்காவோட அப்பா அம்மா ரொம்ப பதறி போயிடறாங்க. ஸோ இவருக்கு என்ன ஆச்சு, பையன் என்ன ஆச்சு அப்படின்னு தவிப்பில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ அமெரிக்கா கவர்மெண்ட்டும் நார்த் கொரியாவை கான்டாக்ட் பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, முடியல. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு ஒரு ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா, இவர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த 5th ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர்ஸை கிழிச்சதாக அந்த வீடியோ இருக்குது. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் எங்கள் நாட்டோட சட்டத்திட்டத்தை மீறி இருக்கார், அதனால் இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவரை நாங்கள் ஜெயிலில் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இருந்தாலும் அப்போது அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. மறுபடியும் அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ண ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் அந்த ஓட்டோன்ற இளைஞரை ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒன்று வச்சு நார்த் கொரியாவில் பேச வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ செஞ்சது எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா கவர்மெண்ட் தான், அவங்க சொன்னது தான் நான் செஞ்சேன், அவங்க தான் என்ன இப்படி செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். ஸோ இதை பார்க்கும்போது என்னன்னா, அவர் பேசுகிறதே தெரியுது, இது கண்டிப்பாக அவர் பேசலை, அங்கே இருக்க நார்த் கொரியாவில் இருக்க அந்த ஆர்மி பீப்புள் தான் இவரை மிரட்டி இந்த மாதிரி பேச வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஆனாலும் வேறு வழியில் ப்ரெஸ்ஸில் அந்த மாதிரி சொன்னதுனால, அவர் வாயால் வாக்குமூலம் கொடுத்தனால எதுவுமே பண்ண முடியல. சரி, இருந்தாலும் அமெரிக்கா எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க அவர் கொண்டு வரதுக்கு, முடியல. ஸோ இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, நார்த் கொரியாவில் இருக்க ஒரு கேம்பில் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அமெரிக்கா அவர் சொந்த நாட்டுக்கு கூட்டு வரதுக்கு வழி செஞ்சுட்டாங்க. ஸோ அப்போ நார்த் கொரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை சொந்த நாட்டுக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க. அவர் வரும்போது எப்படி இருந்தாருன்னா, கோமா ஸ்டேஜில் இருக்கார். அவர் போகும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனார். வரும்போது கோமா ஸ்டேஜில் பார்த்தோன்னா அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்கு யாருக்கும் ஒன்றும் புரியல, ஒரு பதட்டமாயிட்டாங்க. அமெரிக்கா லேண்ட் ஆன ஒரு 4 நாளில் அவர் இறந்து போயிறார். ஸோ அவர் செக் பண்ண டாக்டர்ஸ், அமெரிக்கா டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு என்ன நடந்ததுன்னே எங்களால் சொல்ல முடியல, அவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்கார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்க பல மக்கள், பல நாட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நார்த் கொரியா எப்பவுமே இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணுறதுல அவங்க ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. ஸோ இதை வந்து அமெரிக்கா எப்பவுமே வந்து எதிர்த்துட்டே இருந்தாங்க. அவங்க வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் டெஸ்ட் பண்ணக்கூடாது, டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க நார்த் கொரியா அந்த டைமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணுறதா இருந்தது. ஸோ அந்த விஷயத்தை திசை திருப்பத்துக்காக இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏன்னா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜும் பார்த்தாலும் நமக்கு அந்த பையன் அதை தவறு செஞ்சிருப்பார் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் ஃபேஸும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஒரு ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு குல்லா போட்டுட்டு ஒருத்தர் வந்து ஒரு போஸ்ட்டை கிழிக்க வந்தாருங்காட்டி அதை யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நார்த் கொரியாவில் நடந்திருக்கு, இது நிஜமாகவே நடந்திருக்கிறதா ஒரு உண்மை. ஸோ இது ஃபஸ்ட் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்க அந்த 5வது மாடிக்கு போயிட்டு ஒரு 5 பேர் சேர்ந்து போயிட்டு வெளியே வந்து அவங்க நாட்டில் போய் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி நடந்தப்போ அவரோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல, அவர் சிக்கிக்கிட்டார்.